Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பொள்ளாச்சி குகை பெருமாள் சுவாமிகள். இந்த மகானோட அற்புதங்களை நம்ம பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் உணவு சாப்பிட்றத நிறுத்திட்டார், போரும் நிறுத்திட்டார். அதாவது எதன் மேல் நமக்கு பற்று அதிகம் காணப்படுகிறதோ அவற்றையெல்லாம் ஒன்றாக துறக்க வேண்டும். இது மனுஷங்களுக்கு உண்டான கட்டுப்பாடு. நமக்கு எதன் எதன் மேலே அதிகமாக ஆசை இருக்கு? சாப்பாடுன்னு சாப்பாட்டை குறைக்கணும், ஆடம்பரமாக ஆடம்பரத்தை குறைக்கணும், என்னென்ன இருக்கோ அதெல்லாம் குறைக்கணும். துறவிகள் நினைச்சாங்கன்னா எல்லாத்தையும் விட்டுருவாங்க, சாப்பாட்டை விட்டுட்டார். ஆனால் இவருக்கு சாப்பாடு வரும், யாரானும் கொடுப்பாங்க. அது என்ன பண்ணுவாராம், காக்கா இருக்கு பார்த்தீங்களா, காக்காக்கெல்லாம் போடுவாராம். இந்த காக்காலாம் வந்து சாப்பிடும். இவர் எதையுமே சாப்பிட மாட்டார். வர்றது அத்தனையும் காக்காக்கு தான். அப்படின்னா அந்த காகங்களுக்கு தெரியும், இவர் டெய்லி சாப்பாடு போடுவார், இத்தனை மணிக்கு போனால் இங்கே சாப்பாடு கிடைக்குன்னு காகங்கள் அத்தனையும் இங்கே வந்துருமா. இன்னைக்கு இவரோட சமாதியில காகங்கள் அதிகம் சுற்றி கொண்டே இருக்குமா. இவர் போடுற போது இந்த காக்காலாம் என்ன பண்ணும், இவரோட தோளில் வந்து உக்காரும், தலைக்கு மேலே வந்து உக்காரும். இவர் சாப்பாடை வச்சிருந்தா வந்து உக்காந்து கொத்துமா. சாதாரணமாக காக்காலாம் நம்ம கிட்டக்க வரவே வராது. எங்கேயான பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரேர் அது. நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் காக்கா ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன்னா மெல்ல அப்படியே போங்களேன், நடந்து அதுக்கிட்ட போங்க, காக்கா ஓடி போயிடும், மனுஷங்கிட்டே வராது. ஆனால் பாருங்க, இவர்கிட்ட வந்து தோளில் உட்காருமா, தலையில் உட்காருமா, எல்லா இடத்துலையும் உட்காருமா காக்கா. அதே போல் இந்த பக்கத்தில் பாலாற்றங்கரை சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த அங்கெல்லாம் ஒரு வெயில் காலத்தில் நல்லா கொதிக்கிற சூட்டில் ஒரு பன்னெண்டு மணி வெயில்னா எப்படி இருக்கும், ஒரு ஆற்றில் தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மணல் எந்த அளவுக்கு சுடும், அந்த மணலில் படுத்திருப்பாராம் சுவாமிகள். ரொம்ப சாதாரணமாக ஒரு பெட்டில் படுத்துருக்க மாதிரி படுத்திருப்பாராம். இவருடைய ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறப்ப வயல்ல பயிர் நடுறதுக்காக வந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு வயல்ல பயிர் நடுறோம்னு வச்சுக்கோங்க, நெல் நாற்று நடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் என்ன பிரார்த்தனை இருக்கும்? நல்ல மகசூல் கிடைக்கணும், விளைச்சல் நல்லா இருக்கணும். ஏன்னா அது ஏமாத்திடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நஷ்டமாயிடும், அவர்களுடைய உழைப்பே வீணா போயிடும். விளைச்சல் நல்லா இருக்கணும். அப்படி சுவாமிகள் எத்தாபோல வராங்க, இவங்க விளைச்சல் இவங்க நடுறதுக்காக போறாங்க அப்படின்னா சுவாமிகளை பார்த்தாலே, தரிசனம் பண்ணினாலே அந்த வருஷம் அமோகமான மகசூல் இருக்குமா. அதனால இந்த விளைச்சலுக்காக, ஒரு பயிர் நடுவதற்காக, விதை விதைப்பதற்காக வயல்களுக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் அவங்களுக்கு எத்தாபல குகை பெருமாள் சுவாமிகள் வந்தாலே அவர்களுக்கு அத்தனை பூரிப்பா.
இந்த சுவாமிகள் காலத்துல ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம்? இருபது வருஷம். ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் இல்லை, இருபது வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு குழந்தைகளே கிடையாது. இருபது வருஷமாகி ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குமா? ரொம்ப அபூர்வம், ரொம்ப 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 அபூர்வம். இன்னைக்கெல்லாம் பிறகுது. பத்து வருஷம் கழிச்சு கூட ஒருத்தர் சில பேருக்கு குழந்தை பிறக்கிறது. பத்து பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் கழிச்சும் பிறக்கிறது. இருபது வருஷமாச்சு, அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனா ஒரு பெற்றோருக்கு எது உலகம் அப்படின்னா குழந்தைகள் தான் உலகம். குழந்தைங்க தான் செல்வம். அவங்களுக்கு அதான ஒரு ஏக்கமா இருக்கும், நமக்கு ஒரு பையன் இல்லையே, ஒரு பொண்ணு இல்லையே, அதான ஏக்கமா இருக்கும். அந்த குழந்தை தங்களுக்கு வேணுங்கிறதுக்காக இருபது வருஷம் கழிச்சு இந்த சுவாமிகள்கிட்ட வராங்களாம், பிரார்த்தனை பண்றாங்க, சுவாமிகளே எங்களுக்கு உங்க அருளால ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. சுவாமிகள் இவர்களுக்கு அருள் செய்கிறார். இவங்களுக்கு அருள் பண்றார் சுவாமிகள். உனக்கு குழந்தை பிறக்கும் போட அப்படிங்கிறது. இந்த தம்பதியர்கள் வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. என்ன குழந்தை? ஆண் குழந்தை. எத்தனை வருஷம் கழிச்சு? இருபது வருஷம் கழிச்சு. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சாங்க? பெருமாள் சாமி. பெருமாள் சாமிகளோட ஆசீர்வாதத்துல தானே குழந்தை பிறச்சது. ஒரு மகான் நினைச்சா எவையெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, இதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, எல்லாவற்றையும் நிகழ்த்த முடியும். அதனாலதான் குருவோட பக்தி, குருவோட அனுகிரகம், குருவோட ஆசீர்வாதம் நமக்கு தேவைங்கிறோம். புட்டபர்த்தியில சத்திய சாய்பாபா இருந்தார் இல்லையா? புட்டபர்த்தியில இந்த மகானை பற்றி இந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கேன். இந்த மகான்கிட்ட ஒரு பெண்மணி, ஒரு டாக்டர், கைனகாலஜிஸ்ட். அவங்களுக்கு குழந்தையே கிடையாது, கைனகாலஜிஸ்டுக்கு குழந்தை கிடையாது. அந்த அம்மாக்கு ஏதோ ஒரு காரணத்தினால கர்ப்பப்பை எடுத்துருவாங்க. கர்ப்பப்பையை எடுத்துருவாங்க. எடுத்தாச்சு. கர்ப்பப்பை எடுத்தவங்களுக்கு குழந்தை பிறந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? குழந்தைய அந்த கர்ப்பப்பையில தானே வளரும்.
விதையே இல்லாமல் ஒரு மரம் முளைக்க முடியுமான்னு கேட்டால் எப்படி இருக்கும் இல்லையா? ஒரு பேஸ் இல்லாமல் ஒரு வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியாது. அந்த அம்மா கர்ப்பப்பை எடுத்துட்டாங்களாம் ஒரு கட்டத்தில். சாய்பாபா சொல்றாராம், உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறாராம். அந்த அம்மா சொல்றாங்களாம், எனக்கு கர்ப்பப்பையே எடுத்தாச்சு பாபா அப்படின்றாங்களாம். கர்ப்பப்பையன்ட்டு இல்லை, எடுத்தாச்சு, எப்படி பாபா குழந்தை பிறக்கும்? உனக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்துதான் இந்த அம்மாவுக்கு. அதனால தான் நமக்கு குரு பக்தி வேணுங்கிறது. இவ்வளோ வருஷமா இத்தனை மகான்களை பார்க்குறோமே, உங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு அந்த பக்தியானது வளர்ந்திருக்கிறது, அதான் முக்கியம். அது நம்மளாம் எவ்வளவோ கஷ்டத்தை பார்க்குறோம். ஒரு நாள் பொழுது விடிந்ததில் இருந்து நள்ளிரவு வரைக்கும், நம்ம படுக்க போகிற வரைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை ஆட்கொண்டே இருக்கும், இதான ஒரு கவலை. இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இதெல்லாம் எப்படி தீர்க்க முடியும்? ஒன்று பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், மனம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், பொருள் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இதெல்லாம் சட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு குருவை நம்பினோம், ஒரு குருவிடம் மனமாற நம்மளை ஒப்படைச்சோம், நம்மளையே கொடுத்துட்டோம், அந்த மகானை சரணாகதி அடைந்து விட்டோம் அப்படின்னா எல்லாமே சாத்தியம். இருபது வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கா இருக்கான்னு ரொம்ப ரேர். ஒரு ஆற்று மணல்ல ஒரு மத்தியான நேரத்துல உங்களால் நடந்து போக முடியுமா? நடந்து ஓடுவீங்க அப்படியே. ஒரு வெயில் இருக்கிற இடம் அப்படின்னா ஒரு வெயில் காலத்துல அங்க நடக்கிறதுக்கு நம்ம ரொம்ப அப்படி தயங்குவோம். ஆனா பாருங்க, சுவாமிகள் கேஷுவலா சாதாரணமா படுத்திருப்பாராம். இவரை பார்த்தாலே, இந்த மகானுடைய தரிசனம் கிடைத்தாலே அந்த கிராமத்தில் அர்த்தநாரி பாளையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆனந்தமாம். அவர்கள் மனசுல என்ன கவலை இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இவரை தரிசனம் பண்ணிட்டோம், நமக்கு எல்லாமே கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அன்னைக்கு அவர்கிட்ட இருந்தது. அந்த நம்பிக்கை தான் நம்மகிட்டையும் இருக்கணும். அது இருந்தா தான் சாத்தியம். அது அது நமக்கு அமையணும். அதுக்கு என்ன ஆகணும்? மனசு, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மனசை மகான்கள் கிட்ட நம்ம ஒப்படைக்கணும். இந்த மகான்கள் கிட்ட நம்ம ஒப்படைச்சு நாம வாழுகிற போதுதான், அந்த குருவனுடைய ஆசீர்வாதம் நம்ம கிட்ட கிடைக்கிற போதுதான் நமக்கு எல்லாமே பலிதமாகும். இத்தனை மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இவ்வளவு நல்ல உபதேசங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் நாம பின்பற்றணும், நமது வாழ்க்கையில கொண்டு வரணும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த மகானை பற்றி நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.